திராவிட முன்னேற்றக் கழகம் தென்காசி வடக்கு மாவட்டம், திராவிட இயக்க தமிழர் பேரவை தென்காசி மாவட்டம் இணைந்து நடத்துகிற இந்த அரசியல் பயிலரங்கத்திற்கு தலைமையேற்று தலைமை உரையாற்ற வருகை தர இருக்கக்கூடிய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராஜா அவர்களே, நிகழ்வுக்கு முன்னிலையேற்றிருக்கக்கூடிய பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய மாநில துணைத் தலைவர் ஐயா கே டி சி குருசாமி அவர்களே, வழக்கறிஞர் பொன்ராஜ் அவர்களே, புளியங்குடி நகராட்சியினுடைய அரசு வழக்கறிஞர் குகன் அவர்களே, திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் அண்ணன் சந்தானம் அவர்களே, மாவட்ட நிர்வாகிகளே, அதே போல இந்த நிகழ்வினுடைய இறுதியிலே சிறப்புரையாற்ற இருக்கக்கூடிய நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் பாசமிகு தம்பி சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, நம்முடைய நிகழ்வின் நிறைவாக திராவிட இயக்கத்தின் அரசியல் பார்வை என்கிற தலைப்பில் உரையாற்ற இருக்கக்கூடிய எங்களுடைய திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய தலைவர், ச தமிழ்நாடு அரசின் சமூக நீதி கண்காணிப்பு குழுவினுடைய தலைவர் ஐயா subavee அவர்களே, தொகுப்புரையாற்றி கொண்டிருக்கக்கூடிய தோழர்கள் டாரிஸ் ஜிந்தகி அவர்களே, ரூபஸ் அவர்களே, நன்றி உரையாற்ற இருக்கக்கூடிய வாசு பேரூர் கழகத்தின் செயலாளர் திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய செயலாளர் கணேஷ்கண்ணன் அவர்களே, மற்றும் இங்கே கூடியிருக்கக்கூடிய இளைஞர்களே, மாணவர்களே, இந்த நிகழ்வை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய எங்களுடைய பேரவையினுடைய மாவட்ட செயலாளர் அன்பு தம்பி வழக்கறிஞர் அருள்ஜோதி பாபா அவர்களே, திராவிட மாணவர் பேரவையினுடைய மாநில அமைப்பாளர் அண்ணன் நெல்லை பாபு அவர்களே, மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னோடிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய காலை வணக்கம். இது நோக்க உரை. எதற்காக இந்த அரசியல் பயிலரங்கம்? இப்போ நினச்சா ஒரு கூட்டம் போடலாம், பொதுக்கூட்டம் நடத்தலாம். எதற்காக அரசியல் பயிலரங்கம்? அந்த அரசியல் பயிலரங்கில் எதற்காக நீங்கள்? அந்த கேள்வி தான் இப்போ உங்கள் முன்னாடி இருக்கணும். ஏன் அப்படின்னா ஒரே ஒரு வரி தான், வரலாறு தெரியாதவர்களால் வரலாற்றை படைக்க முடியாது. அப்போ நம்முடைய வரலாற்றை நாம் தெரிந்து கொண்டால் மட்டும்தான் நாம் ஒரு வரலாற்றை படைக்க முடியும். ஆக நம்முடைய இனத்தினுடைய, நம்ம சமூகத்தினுடைய வரலாற்றை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்கிற காரணத்தினால்தான் இந்த பயிலரங்கம் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஒருவேளை தெரிந்து கொள்ளலைன்னா என்ன நடக்கும்? தெரிந்து கொள்ளலைன்னா, நம்ம உண்மையை நம்ம சொல்லலைன்னா பொய்யை பல பேர் சொல்லிட்டு தெரிவான். ஏன் அப்படின்னா, தமிழீழ விடுதலை புலிகளுடைய அரசியல் ஆலோசகர், தமிழீழ விடுதலை புலிகளுடைய தலைவர் மேதகு பிரபாகரனின் அரசியல் ஆலோசகர் ஆண்டன் பாலசிங்கம் அவர்களுடைய துணைவியார் அட்டேல் பாலசிங்கம் போட்டு கொடுத்த தேநீரை குடித்த ஐயா subavee அதை சொல்லவில்லை, நான் ஆமைக்கறி இட்லி சாப்பிட்டேன்னு இன்னொருத்தே சொல்லிட்டு இருக்கான். அப்போ நம்ம உண்மையை சொல்லலை அப்படின்னா பொய் சொல்ல பொய் வந்து ஊரெல்லாம் தெரியும். உண்மையை நாம் பரப்புனால்தான் அந்த பொய் அடங்கும். ஆகவே அந்த உண்மையை சொல்லணும். யாருக்கு சொல்லணும்னா உங்களை போன்ற இளைஞர்களுக்கு சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால், உழைப்பதற்காக அழைக்கவில்லை, பிழைப்பதற்காக அழைக்கவில்லை, உழைப்பதற்காக அழைக்கிறேன் என்று உங்களை போன்ற இளைஞர்களையும் மாணவர்களையும் தான் அன்றைக்கு அண்ணா அழைத்தார். கட்டிய நாய்கள் அல்ல எட்டிய மட்டும் பாய்வதற்கு, தட்டிய மாத்திரத்தில் தருக்கர்கள் தலை உருள வேண்டும், நெருப்பின் பொறியிலே நீங்கள் தான் தேவை என்று தலைவர் கலைஞர் உங்களை போன்ற இளைஞர்களையும் மாணவர்களையும் தான் அழைத்தார்.
அப்படி அழைக்கப்பட்ட உங்களை இப்போ ஒரு சிறு காலமாக என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, மாணவர்கள் மத்தியில் அரசியல் மயப்படுத்தவில்லை என்கிற ஒரு நிலை ஏற்பட்டது. அப்படி நிலை இருக்கிற காரணத்தினால் இன்றைக்கு அதை பலர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே உங்களுக்குள் அரசியல் என்னவென்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், அரசியல் நாம் தவிர்த்தால் நம்மை தவிர்த்தவர்கள் வந்து அங்கே அரசியல் செய்வார்கள். அப்படி நம்ம கல்விக்கூடங்களில் ஒரு காலத்தில் கல்விக்கூடங்கள் அத்துணையும் திராவிட இயக்கத்தினுடைய கோட்டையாக இருந்தது. இடையிலே சிறிது காலம் நாம் வந்து நம்ம கல்வியில் வளரட்டும்னு சொல்லி நம்ம அரசியல் பேசுகிறத குறைச்சிட்டோம். ஆனால் நாம் இல்லாத இடத்தில் இருக்கக்கூடாதவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே இப்போது மீண்டும் நாம் இன்றைக்கு இது போன்ற பயிலரங்கத்தை தொடர்ந்து நடத்த வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கிறது. ஏன் அப்படின்னா, அன்றைக்கு தந்தை பெரியார் அவர்கள் அன்னைக்கே சொன்னார், மானமுள்ள ஆயிரம் பேரோடு சண்டை போடலாம், மானமற்ற ஒருவனோடு சண்டை போட முடியாதுன்னு. ஏன்னா நாம் வந்து தோழர் ரூபஸ் சொன்ன மாதிரி அறிவாயுதம் ஏந்தி போராடுகிறோம். ஆனால் அவனுக்கு அறிவும் கிடையாது, ஆயுதமும் கிடையாது. அப்போ அவனுக்கு வந்து என்ன போகிற போக்கில் என்ன வேண்டுமானாலும் பேசலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நாம் வந்து நீண்ட காலம் அதை கடந்து போக முடியாது. அப்போ அதற்கு நாம் தக்க ஆதாரங்களோடு நாம் பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்போ ஒவ்வொரு கேள்விக்கும் இப்போ அவர்களைப் போல வன்மத்தோடு வன்மத்தோடு பேசுகிறவர்களுக்கு அறிவு அவசியம் இல்லை, தகவல்கள் அவசியம் இல்லை. இப்போ தம்பி சூர்யா பேசுவார். தம்பி சூர்யாவினுடைய சிறப்பம்சம் அவர் பேசுகிற அத்தனையும் புள்ளி விவரங்களோடு பேசுவார். தொலைக்காட்சியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா நாம் இப்போ நீங்கள் உங்களுக்கு தெரியாது, இப்போ மேடையில் இருக்க எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் தெரியும், திராவிட இயக்க தலைவர்கள் பெரிய பெரிய புத்தகங்களை கையில் எடுத்துக்கொண்டு தான் மேடையில் வந்து பேசுவாங்க. பேசும்போதே ஆசிரியர் இருக்கு ஐயா வீரமணியாக இருக்கட்டும், நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பழைய கொள்கை பரப்பு செயலாளர் விடுதலை விரும்பி போன்றவர்கள்லாம் பழைய பெரிய புத்தகங்களை எடுத்துக்கொண்டு அந்த இந்த புத்தகத்தில் இத்தனாவது வரியில் இதை போட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே ஒருத்தர் புத்தகத்திலே போடாத ஒன்றை சொல்லிட்டு புத்தகத்தில் இருக்குது, புத்தகம்லாம் உங்கள்கிட்ட இருக்குது, நான் எப்படி ஆதாரம் தர்றது அப்படின்னு சொல்கிறார். ஆக இப்படியெல்லாம் நீங்கள் உங்களை தயார்படுத்தி கொள்ளவில்லை என்றால் வெறுமே உணர்ச்சிக்கு நீங்கள் ஆளாக வேண்டியது இருக்கும். உணர்ச்சிக்கும் அறிவுக்குமான போராட்டத்தில் நாம் அறிவின் பக்கம் நிற்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு தகவல்களோ வரலாறோ தெரிந்தாக வேண்டும். அதற்காகத்தான் இன்றைக்கு திராவிட இயக்க தமிழர் பேரவையும் தென்காசி வடக்கு மாவட்டமும் இணைந்து இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வை முன்னெடுத்திருக்கிறார்கள். அண்ணன் யூஎஸ்டி சீனிவாசன் அவர்களுடைய ஏற்பாட்டில் இது நடக்கிறது. இதில் இன்றைக்கு நீங்களும் ஒருவராக பங்கேற்றிருப்பது உங்கள் வாழ்வினுடைய மிக முக்கிய தருணம். ஏன்னா இன்றைக்கு வந்து உங்கள் வாழ்வில் ஒரு திருப்புமுனை ஏற்படலாம். இன்றைக்கு இந்த பயிலரங்கத்தில் நீங்கள் முழுமையாக உங்களை உள்வாங்கிக் கொண்டு இதன் கருத்துக்களை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டால் கண்டிப்பாக இது உங்கள் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிற ஒரு நிகழ்வாக இன்றைய நிகழ்வு இருக்கும். ஆகவே அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி இந்த அளவில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.